அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்று பார்த்தீங்கன்னா பிரதோஷம் இருக்குங்க. இன்றைய நாளை வந்து ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கு கோவிலுக்கு சென்று எவ்வாறு வழிபாடு செய்வது, வீட்டிலேயே எவ்வாறு வழிபாடு செய்வதுங்கிறது குறித்து நேற்றே ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா பாருங்கள், அது போல் வந்து செய்யுங்க. ரொம்ப எளிய முறை தான், ஆனால் பலனும் வந்து அதிகம். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை கடன் தீர்க்கும் பரிகாரம் அப்படின்னு நம்ம சேனலில் வந்து நான் நிறைய போட்டிருக்கிறேன். கல்லுப்பு வச்சு போட்டிருக்கேன், துவரம் பருப்பு வச்சு போட்டிருக்கேன். இது போல் வந்து செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னாவே அது கடனை தீர்க்கறதுக்கும் சொந்த வீடு, வாகனம், மனை இதெல்லாம் அமையறதுக்கும் நிறைய பரிகாரங்கள் வந்து நம்ம சேனலில் இருக்குது. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது அதெல்லாம் போய் பார்த்துட்டு அது மாதிரி வந்து செய்யுங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இன்னைக்கு மிக மிக ஒரு அற்புதமான ஒரு எளிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப பவர்ஃபுல், ஈஸியாக பண்ணிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இது போன்ற ஒரு நாள் இனி கிடைக்குமா அப்படின்னு கூட தெரியாது. அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சொல்லணும்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள், செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாள். கடன் தீர்க்கும் பரிகாரம் எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக கை மேலே பலன் கொடுக்கும். இது நான் உங்களுக்கு நிறைய வீடியோக்களில் வந்து சொல்லியிருக்கேன். அதுவும் குறிப்பாக செவ்வாய் ஓரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் பண்ணினீங்க அப்படின்னா உடனடி பலனே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு அந்த கடனை தீர்க்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. செவ்வாய் பகவானுடைய அதிதேவதை தான் முருகப்பெருமான். அதனால இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பலனை தரும். சொந்த வீடு அமையர் பாக்கியம் கிடைக்கும், மனை வாங்கலாம், குழந்தை பேரு கிட்டும், கடன் தொல்லை நீங்கும், எல்லாமே வந்துட்டு கிடைக்கணும்னா இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யணும். அடுத்து இன்னைக்கு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதி வந்து 9. 9 அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உகந்த எண். அதனால இந்த செவ்வாய்க்கிழமை நாள் 9ஆம் தேதியா வந்திருக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது போல தனியாக 9ஆம் தேதி வரலாம், தனியாக செவ்வாய்க்கிழமை வரலாம். ஆனால் இது மாதிரி ஒரு சேர்க்கை வந்து நமக்கு கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குது. அதான் நான் சொன்னேன் இல்லையா, இன்னைக்கு வந்து பிரதோஷம். பிரதோஷங்கிறது மாசத்துல 2 தடவை வந்துட்டு தான் இருக்கும், வளர்பிறை தேய்பிறைன்ட்டு. இப்போ தேய்பிறையாக வருது. தேய்பிறை அப்படிங்கிறது நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், துயரங்கள், கடன்கள் எல்லாத்தையும் தேய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது.
ஒவ்வொரு பிரதோஷமும் ஒவ்வொரு கிழமைகளில் வரும்போது தனி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை வர இந்த பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். ருணம் அப்படின்னா கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் எல்லாமே தான் அடங்கும். அப்போ அதிலிருந்து விமோசனம் பெறக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து இதை சொல்லலாம். இப்போ பார்த்தீங்களா எத்தனை சிறப்புன்னு. கடன் தீர்ப்பதற்குண்டான செவ்வாய்க்கிழமை கிடைச்சிருக்குது, ருண விமோசன பிரதோஷ நாளாக இருக்குது, மேலும் 9ஆம் தேதியாக இருக்குது. இத்தனையும் சேர்ந்து நமக்கு ஒரு சேர கிடைச்சிருக்கிறதுனால இந்த நாள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். திரும்ப இது மாதிரி ஒரு நாள் வருமானே சொல்ல முடியாது, எத்தனை ஆண்டுகள் காத்திருக்கணும்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு அற்புதமாக வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. சரி, அந்த நாளில் நம்ம வீட்டிலேயே ஒரு சின்ன பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மீளா துயரத்தில், அதாவது இந்த கடன்கிற துயரத்தில் மாட்டிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நாள் ஒரு வரப்பிரசாதமாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பை பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை வந்து சொல்ல போகிறேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது எல்லாமே துவரம்பருப்பை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு தனி ஒரு சிறப்பு உண்டு. அது இந்த வீடியோலேயே சொன்னேன்னா ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் செய்யுங்க. சரி, இது யாரெல்லாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம் இந்த பரிகாரத்தை. மேலும் அடுத்து பெண்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இதை நான் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு. தாராளமாக வந்து செய்யுங்க. என்ன, பூஜை அறைக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சு முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் வழிபாடு செய்ய சொல்லுவேன். அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பரிகாரத்தை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னாவே நல்ல பலன் வந்து கிடைக்கும். மற்றவர்களெல்லாம் வந்து வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு சிவாலயத்துக்கு நீங்கள் சென்று வருவது இன்னுமே ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 துவரம் பருப்பு. ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்கிறேன். அதனால் எல்லாராலையும் வந்து இது செய்ய முடியும். ஏன்னா 9ங்கிறது ஒன்றும் உங்களுக்கு பெரிய நம்பர் இல்லை. அதனால் நீங்கள் வந்து 9 துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கேள்வி வரும், இதுக்கு வந்து புதுசாக துவரம் பருப்பு வாங்கிட்டு வரணுமா இல்லை வீட்லேயே வந்து இருக்கிறத எடுத்துக்கலாமா அப்படின்ட்டு. வீட்டில் இருக்கிற 9 துவரம் பருப்பையே நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மலர், அது செம்பருத்தி மலராக இருக்கலாம், அல்லிப்பூவாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பூக்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. ஆனால் சிவப்பு நிறம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இது எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மதியம் 1 to 2க்குள்ளே செய்யுங்க, இல்லைன்னா இரவு 8 to 9 மணிக்குள்ளே செய்யுங்க. இப்போ அடுத்து இன்னொரு கேள்வி வரலாம், நாங்கள் வந்து ஆஃபீஸ் போயிடுவோம், எங்களுக்கு வரத்துக்கே வந்து இவ்வளோ நேரம் ஆயிரும், நாங்கள் இதை பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த செவ்வாய்க்கிழமை நாள் முழுமையுமே வந்து பயன்படுத்திக்கோங்க. இரவு 12 மணிக்குள்ளே எப்போ செஞ்சிங்கனாலும் சரி. ஆனால் சிறப்பான பலன் கிடைக்கணும், உடனடி பலன் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன இரவு 8 to 9 மணிக்குள்ளே ஃபாலோ பண்ணுறது ரொம்ப அற்புதமான பலனை வந்து நமக்கு கொடுக்கும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப அதை அழுத்தி சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த 9 துவரம்பருப்பையும் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய பிரச்சனை என்ன, கடன் பிரச்சனை தானே. இந்த பரிகாரம் பெரும்பாலும் இந்த கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கு தான் செய்வாங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப கடன் கடன் சொல்கிறேன். துவரம்பருப்பை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு நின்ற நிலையில இருந்துக்கோங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய தலையை நீங்களே இடது டு வலது, அதாவது இடப்புறம் இருந்து வலதுபுறம் 9 முறையும், வலப்புறம் இருந்து இடப்புறம் 9 முறையும், அதாவது right to left, left to right 9 முறை 9 முறை, மொத்தம் 18 முறை வந்து நீங்கள் சுற்றுறீங்க. இந்த பக்கம் 9, அந்த பக்கம் 9 அப்படி வந்து சுற்றுறீங்க. சுற்றிட்டு இது அப்படியே நீங்கள் வந்துட்டு மணற்பாங்கான இடத்துல வீசி எறிஞ்சிருங்க. மணற்பாங்கான இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த துவரம் பருப்பு எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது மண் நிறைய இருக்கிற இடமா பார்த்து நீங்கள் போட்டுட்டு வந்துடுங்க. இல்லைன்னா புதர் செடி கொடி இருக்கிற இடத்துல நீங்கள் போட்டுட்டு வருவதே ரொம்ப நல்லது. இல்லை உங்கள் வீட்டில் தான் செடிகள் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அந்த செடிக்கடியிலேயே கூட நீங்கள் இதை போடுறது நல்லது. கண்டிப்பாக அங்கே ஏதாவது 2-3 எறும்பாவது வரும், அது இந்த பருப்பை வந்து சாப்பிடும். சரி, அடுத்து நான் சொன்னேன் இல்லையா, சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நீங்கள் இதுக்கு ஒரு சிவப்பு நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. இந்த துணி பார்த்தீங்கன்னா பாலிஸ்டராக இருக்கலாம், காட்டனாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட சிவப்பு நிறத்தில் துணி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வெள்ளை நிற துணியை வந்து சின்ன சைஸில் சதுர வடிவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து குங்குமமும் தண்ணீரும் கலந்து லைட்டாக வந்து அப்ளை பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது ஓரளவுக்கு சிகப்பாக வந்து மாறிடும். அதாவது அந்த வெண்மை நிறம் போச்சு அப்படின்னாவே போதும், லைட்டான சிவப்பு நிறம் இருந்தாலும் சரியே. இப்போ அதில் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொன்ன பூக்கள் உங்களுக்கு கொஞ்சம் நிறையாவே கிடச்சிச்சு, இப்போ எங்கள் வீட்டில் செம்பருத்தி செடியே இருக்குது, எனக்கு 9 பூ வந்து கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 9 செம்பருத்தி பூ வந்து அந்த துணிக்குள்ளே வைங்க. இல்லைன்னா அந்த செம்பருத்தி பூ பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் 5 இதழ் வந்து இருக்கும். அதுபோல் 2 செம்பருத்தி பூவை பறிச்சுட்டு அது ஒவ்வொரு இதழாக நீங்கள் தனித்தனியாக கூட பிரித்து வைங்க. அப்படி வைக்கும்போது உங்களுக்கு 10 இதழ் கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஒன்று எடுத்துகிட்டு வெறும் 9 எண்ணிக்கையில் மட்டும் வச்சுக்கோங்க. இது போல் செம்பருத்தி பூ பண்ணுங்கள். அதே ரூல்ஸ் தான். இப்போ அரளிப்பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை 9 எண்ணிக்கையில் வைங்க. இல்லைன்னா அதை இதழ்களை பிச்சு பிச்சாவது 9ங்கிற எண்ணிக்கை வர மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரோஜா பூக்கு இதே மாதிரி தான், மொத்தத்தில் சிவப்பாக இருக்கணும், 9 எண்ணிக்கையில் இருக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த துணியை நல்லா ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையால் அந்த மூட்டையை மூடிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை எத்தகையது, அந்த கடன் பிரச்சனையினால் நீங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, எவ்வளவு வருத்தப்படுறீங்க, அதையெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக சொல்லி வேண்டிட்டு இரவு தூங்குறீங்க இல்லையா, தூங்கும்போது இதை உங்களுடைய தலையணைக்கு அடியில் வச்சுட்டு படுத்துக்கிறீங்க. இப்போ தலையணையை வச்சு படுக்கும் பழக்கம் இல்லாதவங்க உங்கள் பாய்க்கடியிலோ பெட்டுக்கடியிலையோ கூட வச்சுக்கலாம். ஆனால் இரவு முழுதும் உங்கள் தலைக்கு அடியில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மறுநாள் காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது நீர்நிலைகள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா, ஆறு, குளம், கிணறு இது மாதிரி இருந்ததுன்னா அங்கே கொண்டு போய் இந்த மூட்டையோடு சேர்த்து அந்த பூக்களை வந்து நீங்கள் போட்டுட்டு வந்துடுங்க. அப்படி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அதெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது இதை எங்கேயாவது கண் காணாத இடத்துல கொண்டு போய் நீங்கள் போட்டுட்டு வந்துடுங்க. திரும்பி பார்க்காம வந்துடுங்க. இது போல் நீங்கள் நீர்நிலைகளில் போடுறதோ இல்லை கண் காணாத இடத்துல கொண்டு போய் போட்டுட்டு வரதோ இதெல்லாம் வந்து உங்களுடைய வசதியை பொறுத்தது. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். அதுவும் இன்றைக்கி செய்கிறது அற்புதமான பலன் கிடைக்கும். சரி, இன்றைக்கி நாளை சூழ்நிலை காரணமாக தவற விட்டவங்க இது எப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து செய்யலாம். எந்த தவறுமே கிடையாது. இது நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னாவே நல்ல பலன் கிடைக்கும். அதனால் எல்லாரும் முயற்சி பண்ணி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.